காரைக்காலில் கார்னிவல் திருவிழா 2025 முன்னிட்டு நடைபெற்ற செல்ல பிராணிகளுக்கான கண்காட்சியில் பங்கேற்று சாகசங்கள் புரிந்த நாய்கள் மற்றும் பூனைகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் நடைபெற்று வரும் கார்னிவல் திருவிழா 2025 முன்னிட்டு புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் நலத்துறை சார்பில் செல்ல பிராணிகளுக்கான கண்காட்சி நடைபெற்றது. காரைக்கால் கடற்கரை பகுதியில் நடைபெற்ற இந்த கண்காட்சியை புதுச்சேரி குடிமை பொருள் வழங்கல் துறை அமைச்சர் PRN Thirumurugan தொடங்கி வைத்தார். இதில் Alsatian, German shepherd, Pomeranian, Triton, pug, Labrador, Chippiparai, Rajapalayam என 18 இனத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட நாய்கள் பங்கேற்றன. இதேபோல் முதல் முறையாக பூனைகள் கண்காட்சியும் நடைபெற்றது. இதில் காரைக்கால் மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களிலிருந்து ஏராளமானோர் வெளிநாட்டு வகை பூனைகளை அழைத்து வந்து காட்சிப்படுத்தினர். இந்த கண்காட்சியில் பங்கேற்ற செல்லப்பிராணிகள் வீர சாகசங்கள், எஜமானர்களுக்கு கீழ்ப்படிதல் உள்ளிட்ட நிகழ்வுகளில் பங்கேற்று அசத்தின. சிறப்பாக செயல்பட்ட நாய்கள் மற்றும் பூனைகளின் உரிமையாளர்களுக்கு புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன், துணை மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன், புதுச்சேரி கால்நடை துறை இயக்குனர் லதா மகேஸ்வர் ஆகியோர் பரிசுகள் வழங்கி பாராட்டினர். இந்நிகழ்ச்சியில் வடக்கு மண்டல காவல் கண்காணிப்பாளர் பாலச்சந்தர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.